கன்னிராசி அன்பர்களே, எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்கணும். இதுதான் கன்னிராசியுடைய நிலைமை. முன்னாடியும் போக முடியாது, பின்னாடியும் போக முடியாது, செயல்படவும் முடியாது, முயற்சி எடுக்கவும் முடியாது. உங்களுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியும். பணங்காசு வருமானம் இல்லாமல் இருப்பது, மனசு ஒரு பயமாக இருப்பது, மன பயம், இது எல்லாம் இருக்குமே. ஆனால் அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, ஆறு graha serkai கன்னிராசி அன்பர்களே அதிசயங்கள் பல நிகழும். அப்போ பாருங்க, கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் தடைகள், செயல் தடைகள், எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்கணும். கன்னிராசினா என்ன பண்ணணுங்க? இதுதான் கன்னிராசியுடைய நிலைமை. முன்னாடியும் போக முடியாது, பின்னாடியும் போக முடியாது, செயல்படவும் முடியாது, முயற்சி எடுக்கவும் முடியாது. ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஒரு பத்து நாள் கழித்து பலன் கொடுத்தா எப்படி இருக்கும்? அதே போல் கன்னி ராசி என்பர்களே, உங்களுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியும். நினைத்த காரியம் நடக்கவில்லை என்று வருத்தம் உள்ளதா? கவலை வேண்டாம் கன்னி ராசி என்பர்களே, இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பத்து ஆர்டர் இருக்கு, ரெண்டு ஆர்டர் உங்களுக்கு கிடைச்சாலே நீங்க நிச்சயமா வெற்றி பெறக்கூடியவர்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னி ராசி என்பர்களே, இந்த ஆறு கிரக சேர்க்கையால் இதனால் வரையில் உங்களுக்கு தடைப்பட்டு வந்த விஷயம், அது வருமானமாக இருக்கலாம், வரவேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், போலீஸ் கேஸாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், அல்லது ஏனும் இடையில் ஏற்பட்ட தொந்தரவுகளாக இடர்பாடுகளாக இருக்கலாம், கௌரவ பிரச்சனைகளாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மறைமுகமான பிரச்சனைகளாக இருக்கலாம், மெயினாக உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், தொழில் ரீதியாக ஏற்பட்ட கஷ்டங்கள், தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள், ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு, இதிலெல்லாம் ஏற்பட்ட நஷ்டங்கள், முதலீடுகள்லாம் போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறது, பணங்காசு வருமானம் இல்லாமல் இருப்பது, மனசு ஒரு பயமாக இருப்பது, மன பயம், இது எல்லாம் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் கன்னிராசி என்பர்களே, இந்த ஆறு graha serkai உங்களுக்கு நன்மையை செய்யும். இந்த ஆறு graha serkai கன்னிராசிக்கு நல்ல அதிசயத்தை செய்யும். காத்திருங்கள் கன்னிராசி நேயர்களே.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.